Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை விழாவை கொண்டாடும் விதமாக நிர்வாக இயக்குனர் எம் கே எம் முகமது ஷாபி அவர்களின் தலைமையில் திருநெல்வேலி அகில இந்திய வானொலி நிலைய தகவல் பரிமாற்ற நிர்வாக அதிகாரி சிவானந்த கிருஷ்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக doctor Mohammed Ibrahim, doctor Bala, doctor Niraj, doctor Cheran Rose Jenita, doctor Bennett, doctor Joshua Praveen, doctor Saini, Soha மென்பொருள் நிர்வாகத்தின் மனிதவள மேம்பாட்டு அலுவலர் ஹாசுதீன் ஆகியோர் கலந்து கொண்டு சுதந்திர தின சிறப்பு செய்திகளை வழங்கினர். தொடர்ந்து சிபா மருத்துவமனையின் பாரா மெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், மருத்துவமனை செவிலியர்களின் சிறப்பு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், மருத்துவ ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் டாக்டர் அகமது யூசுப் நன்றி கூறினார்.
காலை நேரத்தில் இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள். இன்று என்னை சிறப்பு அழை விருந்தினராக அழைத்த ஷிஃபா ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாக உறுப்பினர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். முக்கியமாக இந்த ஹெல்த் கேர்னு சொல்லக்கூடிய சுகாதார சம்பந்தமான விஷயங்கள்ல மக்கள் இன்னைக்கும் ஏன் அதுலேருந்து ஃப்ரீடம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னா, மக்களுக்கு இன்னைக்கு மத்தியில் வந்து அதிகமான மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. நீங்கள் இன்னைக்கு நிறைய நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அந்தந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்கிறோம். இப்போ சார் சொன்னார், எழுபத்தொம்பது ஆண்டுகள் சுதந்திரம் வரும்போது நிறைய பேர் தியாகிகள் தன்னுடைய உயிரை வந்து நீத்திருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு மாடர்ன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் தான் இது. ஃப்ரீ ஃப்ரம் ஃப்ரீடம் ஃப்ரம் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்களிலிருந்து நம்ம முழுமையாக விடுபெறணும். அதே நேரத்தில் மக்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, அதே அதே நேரத்தில் மக்களுக்கு முக்கியமான தேவை என்னன்னா அந்த அறிவியல் சம்பந்தமான அந்த சயின்டிஃபிக் டெம்பர். நீங்கள் ஒரு நோய் கண்டுபிடிக்கிறது நீங்கள் எழுதி டயக்னோசிஸில் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் மக்களுக்கு நீங்கள் சொல்லும் போது அதை யூடியூபாக இருக்கலாம். இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் டாக்டர்ஸ் ஆகிட்டாங்க. எல்லாருமே இன்னைக்கு மெடிக்கல் கேர் ப்ரொஃபஷனல் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க.
வேலுநாச்சியாரும் கப்பம் கட்ட மறுத்த கட்டிரம் வரவேற்கிறேன். இந்த இனிமையான காலை வேளையில் இவ்விழாவை Transmission Executive Officer in All India Program. We welcome you, sir. Welcome. May